நீங்க வரலன்னா சார் ஒரு மோளம் வச்சு மாலை போட்டு கூட்டிக்கிட்டு போய் கையெழுத்து வாங்குவேன் சார். உங்க வசதி எப்படி சார்?
இல்லப்பா, எத்தனை கையெழுத்து இப்பயே போட்டுறேன், வா போலாம்.
திரு ஸ்ரீராம், இது ஒரு முழுக்க முழுக்க அரசியலுக்காக பயன்படுத்தப்பட்ட ஒன்று. கோடிக்கணக்கான பக்தர்களுடைய மனம் புண்படுத்தப்பட்டிருக்கிறது. யாரால் அப்படிங்கிறது அங்க இருக்கிற கேள்வி.
வீட்டுல கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, நான் புறப்படுறேன்.
இந்த திருமலா தேவஸ்தானம் அதோட மேனேஜ்மெண்ட்
பஸ் ஸ்டாண்ட்ல பஞ்சு முட்டாய் வித்து தெரிஞ்ச நாய் இங்கிலீஷ் பேசுற இங்கிலீஷ்.
அதை வந்து ஒரு 3 வருஷமாவே அங்க பல குளறுபடிகள் இருக்கிறதா தான் சந்திரபாபு நாயுடும் சரி பாஜகவும் சரி.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார் எஸ்ஐ சார்,
எங்களை போன்றவர்களும் சரி, நாங்கள் அதை அப்சர்வன்ட்டாக தான் இருந்திருக்கோம். அதை
உன்னையெல்லாம் நான் மனுஷனாவே மதிக்கிறது இல்லடா, மயில்கல் ரேஞ்சுக்கு தான் மதிக்கிறேன். மரியாதை இங்கிருந்து ஓடி போயிரு, இல்லைன்னா காலையில ஊத்துற பால்ல விஷத்தை வச்சு உன்னை நான் கொன்னுடுவேன்.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
இன்ஃபேக்ட் 18, நான் 2-3 பாயிண்ட் சொல்லிடுறேன்.
நான் போய் அந்த கொசுவை கொண்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் வந்துருங்க.
18 போர்ட் கமிட்டி மெம்பர்ஸ்ல 16 பேர் மேல கிரிமினல் கேசஸ் இருக்கு.
நீ எப்படி எங்களை காப்பாத்த வந்துருவேன்ற தைரியத்துல அந்த ஆள்கிட்ட ஓவரா லா பாயிண்ட் பேசினேன். மத்தவங்களுக்காக சட்டப்பேட்டை உருவினாரு, எனக்கு ஜட்டியை சேர்த்து உருவிட்டாரு.
அங்க ஒரு சின்ன விஷயம் இருக்கு. அங்க பேர்கள் இந்துக்களாக இருக்கலாம், ஆனால் அவர்கள் வேற்று மதத்தை நம்பக்கூடியவர்கள்.
இது என்ன கண்டீங்க? அந்த 16வது ஆள் முடியிட்டு அப்புறம் பாருங்க நீங்க அந்த பாசத்தை உலகத்துல வேற எங்கேயுமே நீங்க பாத்துருக்க முடியாது மாப்ள.
சோ அந்த கமிட்டியில போடுற போது திருமலா திருப்பதி தேவஸ்தானம் படி நீங்கள் வேற்று மதத்தவராக இருந்தால்,
டேய், இந்த டக்கால்ட்டி வேலையில என்கிட்ட வச்சுக்காத.
அந்த ரெஜிஸ்ட்ரியில I believe in Lord வெங்கடேஸ்வரான்றதை நீங்க அவர் வந்து ஏற்றுக்கொண்டு தான் அந்த கமிட்டிலேயோ அந்த கோயிலுள்ளேயோ நுழைய முடியும்.
நீங்களா உருப்படிங்களா? என்னதான் நாய் குடுப்படி நடு வீட்டுல வச்சாலும் குப்பை மேட்டு தானே போவோம். அந்த பத்தி தானே உங்களுக்கு வரும்.
இங்க எல்லாம் பல கிரே ஏரியாஸ் இருக்கு. இன்னொன்னு,
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
இந்த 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 லட்டு இந்த கீ சப்ளை பண்ற ஒரு கம்பெனி
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
என் மூளை
மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க?
குறைஞ்சபட்சம் 250 கோடி டேர்ன் ஓவர் பண்ணக்கூடிய கம்பெனியாக இருக்கணும்ன்றது அந்த அந்த போர்டோட பைலால இருக்கு.
அறிவுகிட்ட மடையங்களா, ஏன்னா அதை சொன்னாலும் அடிக்கிறீங்க, இதை சொன்னாலும் அடிக்கிறீங்க.
அதை ஏன் மாத்தினார்கள்? அதை ஏன் அது 150 கோடியாக இருக்கணும்னு எப்படி குறைச்சாங்க? கிளாஸ் 74ல எதனால குறைச்சாங்க? இன்னைக்கு நம்ம ஆவினோட விலை ஒரு கிலோ நெய் 700 ரூபா.
எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்க, இதுக்கு போய் உதைக்கிறாங்களே. அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
முதல்ல சப்ளை பண்ணிட்டு இருந்த நந்தினியோட இன்னைக்கு அந்த ஒரு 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 கிலோ நெய்யோட விலை 840 ரூபா.
போருக்கு முன்னாடி எருமாடு வெட்டுவாங்கல்ல, அதுக்கு பதில் உன்னை வெட்டுருவேன்.
அப்ப 390 ரூபாய்க்கு கொடுக்கக்கூடிய நெய் என்ன மாதிரியான நெய் இருக்கும்?
இன்னொரு தடவை இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம் பண்ணீங்க சாவடிச்சிருவேன்.
சார் நம்மள மன்னிச்சு விட்டாரு. நாங்க ரூம் போறோம் சார்.
உங்களை யாரு காஸ்ட் கட்டிங்னு போக சொன்னாங்க? எந்த காரணத்துக்கு போனீங்க? சோ குவாலிட்டி 390 ரூபாய் நீங்க கொடுத்தீங்கன்னா நீங்க நெய் நிச்சயமா கொடுக்க முடியாது. அது அடல்ட்ரேட்டட் நெய்யா தான் இருக்கணும்.
இங்க பாருங்க, இது என் மான பிரச்சனை. வெயிட் கொடுத்து பேசுங்க. கழுத கட்ட கேட்டுக்கு கரை போட்ட வேஸ்ட் வேறையா? திரும்பி பாக்குறது ஓடி போயிரு, இல்ல மண்ணை உடைச்சு போடுவேன்.
சோ அதனால பல பல பிரச்சனைகள் இருக்கு.
டேய் கிராமத்தானா கேன நினைப்பா உனக்கு?
இதெல்லாம் வந்து
நிர்வாக சிக்கல்களை சொல்றீங்க அல்லது தவறு நடந்திருக்குன்னு சொல்றீங்க, முறைகேடுகள் நடந்திருக்குன்னு சொல்றீங்க.
டேய் சில்பான், அளவோடு நிறுத்திக்க. கல்ச்சரை பத்தி நீ பேசாத நாயே, எங்கே Dress வாடகைக்கு வாங்கிட்டு போட்டிருக்க.
சிக்கல் நீங்க 250 கோடி 150 கோடியாக நீங்க ஏன் குறைச்சீங்கன்றது நிச்சயமான முறைகேடு.
முறைகேடு,
ஒய்யா
உண்மை நினைச்சேன், சிரிச்சேன்.
முறைகேடு.
அதுவும் பிரசாதத்தில் கலக்கக்கூடிய நெய்யை நீங்க ஏன் இதை குறைச்சீங்கன்றது ஒரு மிகப்பெரிய இருக்குல்ல எனக்கு.
நீங்க முறைகேடு
எந்தரா எந்தரா இனிமே நின்ன நானே உன்னை விஷம் வச்சு கொன்னுடுவேன்.
முறைகேடு நடந்திருக்கு, ஊழல் நடந்திருக்கு, என்ன வேணா சொல்லலாம் சார். அதெல்லாம் நிர்வாகம் சார்ந்ததா பார்க்கப்படும்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அதை எதன் அடிப்படையில் அப்படி ஒரு விஷயத்தை சொல்றீங்க, எந்த ஆதாரத்தின் அடிப்படையிலன்னு உச்சநீதிமன்றம் கேக்குது.
சார், ஏன் சார் கேவலப்படுத்துறீங்க? இந்த நாட்டை கேவலப்படுத்துறது நீங்களா நானாடா?
அங்கதான் கடவுளை நீங்க அரசியலுக்கு பயன்படுத்துறீங்களான்னு கேக்குது. இப்ப அதை தள்ளி வைங்கன்னு சொல்லுது.
இந்த நாட்டுக்காக நான் ஏதாவது ஒண்ணு செய்யணுமையா? ஒன்னே ஒண்ணு நீ செய்யலாம். சொல்லுங்க ஐயா. இந்த நாட்டை விட்டே ஓடி போய் என்னங்க ஐயா? அதான் நீ நாட்டுக்கு செய்யற நன்மை, நாட்டு மக்களுக்கு செய்யற நன்மை, நாட்டு ஜனங்களை பிடிச்சிருந்த தரித்திரமே ஓடி போச்சுன்னு நினைப்பாங்க.
நீங்க ஊழல் குற்றச்சாட்டு சொல்லுங்க, நீங்க வந்து இங்க எல்லாமே தப்பா இருக்கு சொல்லுங்க, 4 வருஷமா அப்படி இருக்கு, 10 வருஷமா அப்படி இருக்கு, வசதிகள் செஞ்சு எல்லா கேள்வியும் நீங்க வைக்கலாம், அது வேறு.
நான் என்ன சொல்ல வரேன்னா, பேச்சு கொஞ்சம் குறைச்சிட்டீங்கன்னா, நோ நோ நோ, பேச்சையை நிறுத்திட்டீங்கன்னா பெரிய டைரக்டர் ஆவீங்க.
வாழ்த்துக்கள்.
ஆனால் இப்படியான ஒரு குற்றச்சாட்டை எப்படி ஜஸ்டிஃபை பண்ண?
சொன்னது சீஃப் மினிஸ்டருங்க. அவரும் திருமலாவில் வந்து அவர் சாமி நம்பிக்கை உடையவர், பெருமாளை நம்பக்கூடியவர்.
டேய், என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா, இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா, இல்லன்னா குடிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா?
அவர் ஒன்னும் திருமலா வச்சு அவர் வந்து எதுவும் கேம் ஆடுறதுக்கான
நீதிமன்றம்
அவசியம் அவருக்கு.
நீதிமன்றம் என்ன கேக்குது? ரிப்போர்ட்ஸ் கொடுங்கன்னு தான் கேக்குது.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அவருடைய நம்பிக்கை யாரு கேள்வி
பண்ணவங்க முன்னாடி அயோக்கியத்தனம் பண்ணவங்கள அவர் கேள்வி கேட்கிறாரு.
நாங்க தான் ஊருக்குள்ள வந்தோடனே உன்னை விசாரிச்சு பார்த்தோமே, நீ ஒண்ணு இல்லையாமே, சும்மா அள்ள கட்டி அலைஞ்சிருக்கா மாப்ள.
சந்திரபாபுடைய நம்பிக்கையை சந்திரபாபுடைய நம்பிக்கையை யாரு கேள்வி எழுப்பல?
அது அயோக்கியத்தனம் பண்ணவங்களை
பாரதேசி நாயே, வீட்டுல திங்கறதுக்கு சோறு இருக்காடா?
இல்லைங்க.
இங்க எதுக்குடா வந்த?
டீ சாப்பிட.
ஆனா நீதிமன்றம் என்ன கேக்குது? உங்களுக்கு உங்ககிட்ட ரிப்போர்ட் இருக்குன்னா கொடுங்கன்னு கேக்குது.
ஐயா, ஒரு காலத்துல நீங்க ரெண்டு பேரும் பிச்சை எடுத்தது வாஸ்தவம் தான், எடுத்திருக்கிறீங்க. அதையே இப்போ மைண்டன் பண்ண சொன்னா எப்படிங்க முடியும்?
உச்ச நீதிமன்றம் இன்னைக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட் மேல ஒரு அப்சர்வேஷன் வச்சிருக்கீங்க. எவ்வளவு மினிஸ்டர் கரப்ஷன் சார்ஜஸ்ல இருக்காங்க.
ஆளை பார்க்காத வரைக்கும் அப்படித்தானுங்கண்ணா, ஆளை பார்த்தா போத்திட்டு போயிருவாங்கண்ணா.
இப்போ ஒரு தனி ஒரு மினிஸ்டர் மேல ஒரு தனி ஜட்ஜை நீங்க வச்சு நீங்க சீக்கிரம் முடிக்கணும், அந்த மாதிரி அப்சர்வேஷன்ஸ் வருது.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
இன்னைக்கு ஹை கோர்ட்டும் சொல்லியிருக்கு, RSS route map நீங்க கண்ட ட்ரிவியல் ரீசன்ஸ் எல்லாம் கொடுக்குறீங்க, கேலி கூத்தான விஷயம் எல்லாம் சொல்றீங்க, நீங்க என்னோட பொறுமையை சோதிக்காதுன்னு இன்னைக்கு ஹை கோர்ட் சொல்லியிருக்கு.
இனிமே ஏதாவது எடக்கு புடக்கா பேசி ஜனங்களோட வந்த மகனை சுடுபோட்டி வச்சு தோலை வெள்ளையாக்கிடுவேன்.
RSS root மார்ச்சுக்கு சுப்ரீம் கோர்ட்டும் சரி, ஹை கோர்ட்டும் சரி, வேரியஸ் கவர்மெண்ட்ஸ்ல அந்த மாதிரி சொல்வது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல.
அதுவும் இதுவும் ஒண்ணுன்றீங்களா?
இன்னொரு வார்த்தை பேசுன என்ன பேசக்கூடாதுன்னு நீ என்ன பேசுற?
இல்ல இல்ல, இது அப்படி பார்க்க முடியாதுங்கிற நீங்க சார்.
பார்க்க கூடாது
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
எங்க வெடிக்குதுன்னு நானும் பாக்குறேன்.
கோடிக்கணக்கான பக்தர்கள் பாதிக்கப்பட்டாங்க, புண்பட்டிருக்க சொல்லக்கூடிய இடத்துல
சொல்லக்கூடிய புண்படுத்தப்பட்டிருக்குன்றது அந்த இன்றைக்கு
யாரால
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே, இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
பிரீவியஸ் கவர்மெண்ட்னால
அப்படின்னு எப்படி முடிவுக்கு வர முடியும்னு கேக்குறாங்க.
He is not opposition லீடருங்க. இன்னைக்கு government of the head of the government.
ஏய் மண்டையா, இனிமே நீ இங்கிலீஷ் பேசுன ஒரே அப்புல உன்னை மகாஜி பண்ணிடுவேன்.
குறைச்சு பேசாதீங்கண்ணே, நானு எஜுகேட்டட் ஃபேமிலி.
என்னது எச்சுக்கல ஃபேமிலியா?
இன்னைக்கு ஒரு சீஃப் மினிஸ்டர் அந்த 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 பெருமாளை நம்பக்கூடியவர், அவர் சொன்னா நீங்க அவர் சொன்னது பொய்ன்னு நீங்க சொல்றீங்க.
ஏய், தெரிஞ்ச வேலையை செய்யுங்கடா, தெரியாத வேலையை செஞ்சு நீங்களும் குழம்பி ஜனங்களை குழப்பி விட்டுறாதீங்கடா.
நாம சொல்லல, பொய்ன்னு சொல்லல, முடிவுகளுக்கு வர முடியாதுன்றோம், இன்னும் ரிசல்ட் வரலங்கறோம்.
இனிஷியல் ரிப்போர்ட்ஸ்ல நிச்சயமா இருக்குன்னு சொல்லிருக்காங்க.
என்ன அப்படி பாக்குறீங்க?
முதல்ல ஜஸ்டிபிகேஷன் என்னங்க? நீங்க எதுக்குங்க 390 ரூபாய்க்கு ஒரு கடைஞ்சரத்தை ஒரு மட்டமான நெய்ய
செய்றீங்களா? அவன் நக்கல பாத்தியா?
பெருமாளுக்கு லட்டாக பிரசாதமா கொடுக்கக்கூடிய நெய்ய ஏங்க நீங்க விலை கம்மி பண்ணி வாங்கக்கூடிய கட்டாயம் என்ன?
அதெல்லாம் நீ சொல்லப்படாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லப்படாது.
இல்ல, இதை ரிவர்ஸ்ல எடுத்து பாருங்களேன். இல்ல, நான் மறுக்கல.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
நீங்க ஊழல் குற்றச்சாட்டுன்னு சொன்னீங்கன்னா 500 ரூபாய்க்கு நெய் கிடைக்கும் போது 750 ரூபாய்க்கு வாங்குனீங்களா, 250 ரூபாய் உங்களுக்கு பணமான்னு கேட்கவும் வைப்பீங்க. அது அந்த ஆர்குமெண்ட்டும் போகும் தானே.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
எங்க அது வந்து நார்மலா அது வந்து நம்ம தீபாவளி பரிசு கொடுக்கிற போது அந்த மாதிரிலாம் வரும்போது வேணா அந்த பிரச்சனைகள் இருக்கலாம்.
மாட்டிக்கிட்ட பங்கு.
டேய், எப்ப பார்த்தாலும் எல்லாரும் சேர்ந்து எனக்கு திருட்டு பட்டம் கட்டலான்னு பாக்குறீங்களா?
இது பெருமாள் சம்பந்தப்பட்டது, இது பிரசாதத்தை சம்பந்தப்பட்டது.
டேய், நீ யாரு, என்ன குலம் கோத்திரம் எல்லாம் தெரியும்டா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.